ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, இந்த புது வருடத்தில் உன் சாய்தேவா இத்தனை நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தியை உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை துன்பங்களும் இந்த இறுதி டிசம்பர் 31 முடிந்துவிட்டது. இனி 2024ஆம் ஆண்டு உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக என் பிள்ளையான நீ என்னிடம் வந்து கெஞ்சி மன்றாடி உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி கேட்டாய் அல்லவா? என் செல்லமே, இந்த புது வருடத்தில் உன் வாழ்க்கைக்கான புது வழியை உன் சாய் நான் சொல்கிறேன். என் பிள்ளையாகிய உன் மனம் கலங்கும் போது என் மனம் எப்படி நிம்மதியாக இருக்கும்? என் பிள்ளையே, உன் சாயப்பா மகிழ்ச்சியாக சொல்கிறேன், நீயும் இன்பமாக கேள். இத்தனை நாட்களாக என் துணையுடன் நான் சேர்வேனா மாட்டேனா? என் துணையை என்னிடம் சேர்த்து வையுங்கள். நான் உயிராக நேசிக்கும் துணை என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று உன் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக அடுக்கினாய். என் பிள்ளையே, இவற்றை அனைத்திற்கும் உன் சாய்தேவா உரிய உச்ச முடிவை இப்போது உனக்கு தருகிறேன். உன் வாழ்க்கை பலமாகும் நேரம் வந்துவிட்டது. உன் கர்ம வினைகளுக்கு உன் சாய்தேவா முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். என்னை ஒரு முறை வந்து என் தர்பாரில் சந்தி, என் முகத்தை பார்த்துவிட்டு உன் வாழ்க்கை துணையை மனதார நினைத்துவிட்டு உன் செயல்களை நீ தொடங்கு. என் செல்லமே, சாய் சொல்கிறேன், இந்த வருடத்தில் நீ உயிராக நேசிக்கும் உன் உண்மை உயிர் துணை உன்னை தேடி வருவார். உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட மங்களகரமாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். உன் வாழ்க்கை பூவாய் செழிக்கப் போகிறது. என் கண்ணே, அனுபவிக்க தயாராக இரு. இந்த ஆண்டு உனக்கு மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கும். உன் துணையோடு சேர்ந்து இன்பமாக இருப்பாய். இது உன் சாயின் வாக்கு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.